அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரியங்கா விஜய். நினைக்க தெரிந்த மனமே, அத்தியாயம் 4. இன்று காலை கண் விழித்த பொழுதிலிருந்தே மைதிலிக்கு ஏன் என்று விளங்காமலேயே இனிய பரபரப்பாகவே இருந்தது. ஏன் என்று தெரியாமல் என்ன, எல்லாம் தெரியும் தான். ஆனாலும் முழுவதும் இன்னமும் தெரிந்த பாடில்லை. கடந்த சில நாட்களாக இணையதளத்தின் பக்கம் வர முடியாமல் இருந்த அவளின் ஜெய்கோ நண்பன் ராகவன் இன்று தொடர்பு கொள்வதாக முன்பே தெரிவித்திருந்தான். அதுதான் அவளுக்கு இத்தனை பரபரப்பு. கல்லூரி விடுமுறை நாட்களாதலால் மைதிலிக்கும் வெளிவேலை இல்லை. காலையில் எழுந்ததும் கணினிக்கு உயிரூட்டிய பின்தான் தன் அன்றாட வேலையை செய்யத் தொடங்கினாள். நொடிக்கொரு தரம் கணினியில் பார்வையை செலுத்தியவாறே இருந்தவளுக்கு நேரம் செல்ல செல்ல பரபரப்பும் பதட்டமும் கூடியது. பரபரப்பின் அளவை பொறுத்து அவளது எரிச்சலின் அளவும் கூடியது. ஏன் இன்னமும் அவன் வரலை? இன்றைக்கும் ஏதாவது வேலை இருக்கா என்ன? அதான் எக்ஸாம் எல்லாம் நேற்றே முடிஞ்சிருக்கும்ல. கணினியை முறைத்து பார்த்தவாறு கேள்விகளை தொடுத்தால் அது என்ன இவளுக்கு பயந்து கொண்டு பதிலை கக்கி விடுமா என்ன? ஏய் இரு இரு, ராகவன் பெரிய போலீஸ் ஆபீசரா ஆனவுடன் உன்னை தான் முதலில் உள்ளே போட சொல்லணும். மைதிலி, கம்ப்யூட்டரை இல்ல, முதலில் உன்னை தான் பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலில் போட சொல்லணும். ரொம்ப முத்தி போச்சு, வேற வேலை இருந்தால் போய் பாரு. இன்னமும் கொஞ்ச நேரம் கம்ப்யூட்டரை முழிச்சு முழிச்சு பார்த்துக்கிட்டே இருந்தால் முழி தெரிச்சு அந்த ஸ்கிரீனிலேயே அது போய் உட்கார்ந்துக்க போகுது. தன்னை நினைத்தே சிரித்தவாறு தலையில் தட்டி கொண்டு அம்மாவிற்கு உதவ அடுப்படிக்கு சென்றாள். மைதிலியும் ராகவனும் குறிப்பிட்ட இந்த நேரத்திற்கு இணையதளத்தில் சந்திப்பதென நேரம் குறித்து கொண்டு சந்திப்பதில்லை. எந்த நேரம் இருவருக்கும் சரி வருகிறதோ அப்போது இருவரும் ஆன்லைனில் இருந்தால் சந்திப்பதுதான். இது சில நாட்களுக்கு முன்பு வரையில். ஆனால் அது எப்போது, எப்படி, யாரால் மாறியதென வரையறுத்து சொல்ல முடியாதபடி இருந்தது இன்றைய நிலை. You there இருக்கீங்களா? எங்கே போனீங்க? ஆளையே காணோம். இப்படி விதவிதமாக இரு தரப்பிலிருந்தும் கேள்விகள் நாள் முழுவதும் மற்றவருக்கு பறந்த வண்ணம் இருந்தது இப்பொழுது. மலருடன் தான் அவள் இணையதளத்தில் அரட்டை அடிக்கிறாள். ஆனால் அதில் இம்மாதிரி உணர்வேதும் இல்லையே. ஒரு விஷயமும் இல்லாவிட்டாலும் எப்போதும் அவனுடன் பேசிக்கொண்டிருக்க வேண்டும் போல, பேசவில்லை என்றாலும் அவனையே நினைத்து கொண்டிருக்க வேண்டும் போல. ஏன் இப்படி? இதுபோல் சிறிதாவது அவனுக்கு இருக்குமா? இந்த உணர்வுக்கு பெயர்தான் என்ன? அடுப்படியில் பாத்திரங்களை ஒழுங்குபடுத்தி கொண்டிருந்தவளின் சிந்தனையை இவ்வளவும் போட்டு அலைக்கழித்தன. மைதிலியின் அன்னை வளர்மதிக்கு பழைய பாடல்கள் என்றால் விருப்பம். மெல்லிய ஓசையுடன் ஏதாவது பாடலை ஓடவிட்டு கொண்டே வேலைகளை செய்வது அவரது வழக்கம். இன்றும் அதுபோல் இனிமையான குரலில் பாடல் ஒலித்து கொண்டிருக்க அந்த பாடலை கேட்ட மைதிலி கையில் இருந்த பாத்திரத்தை கீழே நழுவ விட்டாள்.
ஒருத்தி ஒருவனை நினைத்துவிட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன? காதல். என்னாச்சு மைதிலி? ஓ, ஒண்ணுமில்லம்மா, எப்படி பாத்திரம் விழுந்துச்சுன்னு தெரியல என்று மைதிலியிடமிருந்து தட்டு தடுமாறி பதில் வந்தது. தெரிஞ்சு பட்டாலும் தெரியாமல் பட்டாலும் வலி என்னமோ உனக்குதான் மைதிலி. பார்த்து பொறுமையா செய்டா. வளர்மதி என்னமோ சாதாரணமாக சொன்னது போல்தான் இருந்தது. ஆனால் மருண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய்தானே. சச்ச, இப்போது எதற்கு பேய் கீயினு என்று என்னென்னமோ தோன்றுகிறது. தாயிடம் கலக்கமாக ஒரு பார்வையை செலுத்திவிட்டு இதோ வந்துடுறேம்மா என அங்கிருந்து தன்னுடைய அறைக்கு நகர்ந்த மைதிலிக்கு அவள் முகத்தின் பூரிப்பை மறைக்க முடியவில்லை. இதற்கு பெயர்தான் காதலா? அடச்ச, காதல் என்ற வார்த்தையை சொல்றதுக்கே எனக்கு இப்படி திக்குதே. How it is this happen to me? இதுவரையில் ராகவனும் அவளும் பேசியதையெல்லாம் நினைவு கூர்ந்து பார்த்தவளின் முகமெல்லாம் காரணமே இல்லாமல் சிரிப்பின் சாயல் படர்ந்தது. சிரித்து மகிழும் அளவிற்கு அவர்கள் சல்லாப வார்த்தைகளையோ காதல் மொழிகளையோ பகிர்ந்ததில்லை. இருப்பினும் இன்று இந்த நொடியில் ராகவன் தொடர்புடையதையெல்லாம் நினைத்து பார்க்க அவளுக்கு மனம் உழைந்தது. கட்டிலில் படுத்த வண்ணம் தலையணையை கட்டிக்கொண்டு ராகவன் எப்படி இருப்பான் என்ற இனிய கற்பனையில் மூழ்கியவளுக்கு வரி ஓவியமாக கூட அவனை மனதில் கொண்டு வர முடியவில்லை. ராகவன் கருப்பா சிவப்பா கூனா குள்ளமா எதுவுமே தெரியாது. அவனுடைய குரலை கூட கேட்டது கிடையாது. நேரில் பார்க்காமல் பேசாமல் ஒருவரை பற்றி எந்த அளவிற்கு தெரிந்து கொள்ள முடியும்? கண்ணிய குறைவாக அவன் இதுவரை ஒரு வார்த்தை கூட பேசியதில்லைதான். இருந்தாலும் அதுதான் அவனின் நிஜ முகமா, இல்லை நிறம் மாறும் முகமா? அவனை பற்றி ஒரு மண்ணும் தெரியாத போது இது எப்படி? எதுவுமே தெரியாத மாதிரி கேட்காதே மைதிலி. நீ ஒண்ணுமே தெரியாத சின்ன பாப்பா இல்ல. உனக்கு சின்ன சந்தேகம் கூடவா வந்ததில்லைன்னு சொல்ற? சந்தேகம் வராமல் தான் எல்லாத்தையும் அப்படியே போய் அம்மாவிடம் ஒப்பிச்சிடுற நீ ராகவனுடன் மணிக்கணக்கா பேசுறதை மறைச்சியா? நான் ஒன்னும் மறைக்கல, முழுசா சொல்லவும் இல்லை. மைதிலி, உனக்கு தெரிஞ்சிருக்கணும். சோ இந்த டிராமா போடுற வேலையை விட்டுட்டு மேலே யோசி. அழுத்தம் திருத்தமாக உள்ளிருந்து ஒலித்த குரலில் தனக்குத்தானே வாதமும் பிரதிவாதமும் செய்து கொண்டிருந்த மைதிலி சட்டென்று அடங்கினாள். ஒரே சமயத்தில் பலவிதமான எண்ணங்களும் உணர்வுகளும் அவளை போட்டு பந்தாட அவள் மிகவும் திண்டாடி போனாள். ராகவனை எண்ணி மகிழ்ச்சி, ஆனால் தாங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்ததே இல்லை என்பதை நினைத்து குழப்பம், பயம், எதையும் மறைக்காத அம்மாவிடம் இதை சொல்லாமல் விடுத்ததை எண்ணி குற்ற உணர்வு, இந்த எல்லா குழப்பத்திற்கும் ஏணி வைத்தது போன்று மற்றும் ஒரு பெரும் குழப்பமும் இப்பொழுது அவளுக்கு இருந்தது.
ராகவனிடம் தொடர்ந்து தொடர்பு வைத்துக் கொள்வதா இல்லையா? தொடர்பு வைத்துக் கொண்டால் தன்னுடைய எண்ணத்தை அவனிடம் சொல்வதா வேண்டாமா? நேரில் பழகுபவர்களுக்கே தன் மனம் கவர்ந்தவரிடம் காதலை சொல்வது சில சமயம் தர்ம சங்கடமான ஒன்று. முகக்குறிப்பை கொண்டே சிலதை தெரிந்து கொள்ள வாய்ப்பாவது இருக்கும். இங்கே அதற்கும் இப்போதைக்கு வழி இருக்க போவதில்லை. மைதிலிக்குத்தான் அத்தனை குழப்பங்களும். ராகவன் தெளிந்த மனதோடு தெளிவாக இருந்தான். தனக்கு இன்னதுதான் வேண்டும் என்ற நிச்சயத்தோடும் தனக்கு வேண்டியதை செய்து கொள்ளும் செயல்திறனோடும் செய்ய முடியும் என்ற நம்பிக்கையோடும் இருந்தான். முதல் கட்ட IPS தேர்வை நல்ல முறையில் எழுதி முடித்ததும் அவன் முதலில் தேடியது மைதிலியைத்தான். தேர்வை காரணமாக வைத்துக்கொண்டு கடந்த சில நாட்களாக மைதிலியுடனான தொடர்பை அவன் நிறுத்தி வைத்திருந்தாலும் முழு காரணமும் அதுவல்ல. தன்னை தானே தெரிந்து உணர்ந்து கொள்ள அவனுக்கே அவன் வைத்து கொண்ட பரீட்சைதான் அது. அந்த பரீட்சையில் படுமோசமாக ராகவன் தோற்றாலும் உலகை வென்ற மனநிலையில் இருந்தவனுக்கு இனி செய்ய வேண்டியவற்றை குறித்து எந்த சந்தேகமும் இருக்கவில்லை. துள்ளலோடு கணினியை இயக்கியவனை மைதிலியின் வெற்றி நிச்சயம் என்ற வாழ்த்தொலி வரவேற்றது. சந்தோஷம் நிரம்பி வழியும் முகத்தோடு வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமையெல்லாம் உன்னை சேரும் என்று பதில் அனுப்பிவிட்டு மிகுந்த எதிர்பார்ப்போடு காத்திருந்தான். திறந்திருந்த ஜன்னலின் வழியாக மழை தூறுவதை மெய்மறந்து வண்ண வண்ண கனவுகளோடு பார்த்து கொண்டிருந்த மைதிலியை டங் என்ற சத்தத்தோடு வந்த ராகவனின் அழைப்பு விழிக்க செய்தது. இனி ராகவனுடனான பேச்சை சற்று குறைக்க வேண்டும் என்று அத்தனை நேரமும் என்னென்னமோ நினைத்து வைத்ததெல்லாம் மறந்து போக பாய்ந்தோடி சென்று கணினி முன்பு அமர்ந்தாள் மைதிலி. பெரும் உற்சாகத்தோடு, ஹாய், இதென்ன படிக்கிறதெல்லாம் நீங்க, புகழெல்லாம் எனக்கா? பரவாயில்ல, அதையும் நீங்களே வச்சுக்கோங்க, எனக்கு இந்த வெற்று புகழ் எல்லாம் பிடிக்காது என்றாள் பெரிய மனதோடு. ஹாய், ஹாஹா, ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னும் ஒரு பெண் இருக்கிறாள் என்று சொல்வாங்க இல்ல, அது மாதிரின்னு வச்சுக்கோயேன் மைதிலி. இதற்கு எப்படி பதில் சொல்வதென தெரியாமல் சிறிது நேரம் மகிழ்ச்சியில் திணறிவிட்டு, அதை விடுங்க, முதல்ல நீங்க எப்படி இருக்கீங்க, எக்ஸாம் எப்படி செய்தீங்க, சாட்டுக்கு வர ஏன் இவ்வளவு நேரம், எல்லாம் சொல்லுங்க என்று சரமாரியாக கேள்விகளை அடுக்கலானாள். கணினி திரையின் முன் வாய்விட்டு சிரித்தவன், அப்பா, துப்பாக்கியிலிருந்து வர புல்லட் மாதிரி என்ன வேகமா வருது கேள்வியெல்லாம், வரிசையா ஒவ்வொன்னா பதில் சொல்றேன். நான் நல்லா இருக்கேன், எக்ஸாம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கேன், மிஸ் மீ என அவளது கேள்விகளுக்கு பதில் தந்தவன் அவளுடைய கடைசி கேள்விக்கு மற்றுமொரு கேள்வியையே பதிலாக தந்தான். நான் உங்களை ரொம்பவே மிஸ் செய்தேன் ராகவன் மெல்லமாக சொல்லிக்கொண்ட மைதிலி நினைப்புதான் என்று அவனுக்கு பதிலை அனுப்பினாள்.
நினைப்பு இருக்க போய்தானே கேட்கிறேன், சொல்லு, என்னை மிஸ் பண்ணனியா இல்லையா? அவள் என்னதான் சொல்வாள் என அறிந்து கொள்ளும் ஆவலில் விடாமல் கேட்டான். உங்களைத்தான் மிஸ் பண்றாங்களாக்கும், அதுக்கு வேற ஆளை பாருங்க IPS sir. Haha, நீ என்னை மிஸ் பண்ணினால்தானே நான் வேற ஆளை பார்க்கணும் என்று சிரித்தவன், நீ என்னை எப்போதும் மிஸ் பண்ண மாட்ட மைதிலி, அதே மாதிரி நானும் உன்னை மிஸ் பண்ணிட மாட்டேன் என்றான் உறுதி போல. நான் உன்னை தவறவிட மாட்டேன் என்ற அர்த்தத்தில் அவன் சொன்னதை ராகவனின் மனதில் தான் இன்னமும் இல்லை என மைதிலி தவறாக புரிந்து கொண்டாள். ஹலோ, நீங்க உங்களை பற்றி மட்டும் பேசுங்க, ஏன் என்னையும் சேர்த்துக்கிறீங்க? நான் உங்களை மிஸ் பண்ணினேன் தான். மேடம் ரொம்ப சூடா இருக்காங்க போலிருக்கு. நான் திரும்ப சொல்றேன் மைதிலி, மிஸ் பண்ணவே மாட்டோம், நீ வேணும்னாலும் பாரு. என்ன இவன் சொன்னதையே சொல்லிட்டு இருக்கான், எப்போ பேசாமல் இருக்கணும்னு தெரிய வேண்டாம், கிறுக்கு என்று மனதில் நினைத்து கொண்டு, வேண்டா ராகவன், அப்புறம் எனக்கு ரொம்ப கோபம் வந்துடும், நான் சொல்றதுதான் நடக்கும், நீங்களும் வேணா பாருங்க என்றாள் அழுத்தம் திருத்தமாக. லூசு, நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு புரியலையா மட மைதிலி என செல்லமாக கொஞ்சிக் கொண்டவன், சரி உனக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம், நாம ரெண்டு பேரு சொல்றதும் நடக்கும், இது ஓகேவா? சமாதானம் எம்எம். அதென்ன எம்எம்? எஃப்எம் ரேடியோ மாதிரி. ஏற்கனவே சூடா இருக்க, அதனால இன்னொரு நாளைக்கு சொல்றேன் என்றவன் பேச்சை வேறு திசையில் திருப்பினான். போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்பது மறந்து இருவருமே நீண்ட நாட்களாக ஒருவருடன் ஒருவர் பேசாதிருந்த தாகத்தை பேசி பேசியே தீர்த்து கொள்ள முயன்றனர். இருந்தும் இருவருக்குமே திருப்திதான் ஏற்படவில்லை. அம்மா கூப்பிடுற மாதிரி இருக்கு ராகவன், அப்புறம் பார்க்கலாமா என்றாள் மனமே இன்றி. பரவாயில்லை, எனக்காக கொஞ்சம் திட்டு வாங்கிக்கோ என் மைதிலி. நாளைக்கும் நான் வரணுமா வேண்டாமா? வரணும் தாயே வரணும், அது அந்த பயம் இருக்கணும். பாய், நாளைக்கு பார்க்கலாம் என்று சொல்லி தனக்குள் சிரித்துவிட்டு கணினியை ஆஃப் செய்த இருவருக்கும் முகத்தில் டன் கணக்கில் அசட்டு புன்னகை வழிந்தது. தலைக்கு பின் இரண்டு கையையும் கட்டிக்கொண்டு நாற்காலியில் நன்றாக சாய்ந்து உட்கார்ந்த ராகவனுக்கு என்றைக்கும் இல்லாமல் இன்று இருவரது பேச்சிலும் ஒரு உரிமை எழுந்தோடியது போன்றிருந்தது. என் மனம் தெளிவாக எனக்கு புரிந்ததால் இப்படி தோன்றுகிறதோ, இல்லை உண்மையிலேயே அப்படித்தானா? ராகவனுக்கு மைதிலியிடம் தொலைபேசியிலோ சாட் மூலமாகவோ தன் மனதை சொல்வதில் விருப்பமில்லை.
இதுநாள் வரையில் தங்கள் புகைப்படத்தை மற்றவருக்கு அனுப்பவோ இல்லை தொலைபேசி எண்ணை பரிமாறிக்கொள்ளவோ இருவருமே முயன்றதில்லை. இனி அப்படி இருக்க முடியாது. முக்கிய IPS தேர்வு எழுதும் முன் சொல்லிவிட வேண்டியதுதான். இதையே நினைத்து மனதை உழப்பிக் கொண்டிருந்தால் மனதை ஒருநிலைப்படுத்தி படிக்க முடியாதென்று எண்ணியவன் தலையை குலுக்கி விட்டு கொண்டு வேறு வேலைகளில் கவனம் செலுத்தினான். அவனுடைய மனதை மைதிலியிடம் சொல்ல ஒரு சந்தர்ப்பமும் ராகவனுக்கு அமைந்தது. ஒரு முறை இணையத்தில் அரட்டையின் போது மைதிலி, ராகவன், உங்களுக்கு ட்ரைனிங் எத்தனை மாதம் இருக்கும்? எங்கே போடுவாங்க? ஹைதராபாத்தில் இருக்கும் மைதிலி. 6லிருந்து 9 மாதம் வரைக்கும் இருக்கலாம். இரண்டு பக்கத்திலும் சிறிது நேரம் மௌனம் நிலவ, தமிழ்நாடு போலீஸும் மகாராஷ்டிரா போலீஸும் தான் ரொம்ப பெஸ்ட்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஏன் அப்படி? எல்லோரும் ஒரே ட்ரைனிங் எடுத்துட்டு தானே போஸ்டிங் போடுறாங்க. போஸ்டிங் எடுக்கிற வரை ஒரே பயிற்சி தான். ஆனால் இந்த இரண்டு ஸ்டேட்டும் அப்புறமும் கூட நிறைய ட்ரைனிங் எடுக்கிறாங்க. குறிப்பாக அட்லாண்டா சிட்டி போலீஸ் கிட்ட இருந்து ட்ரைனிங் எடுத்துக்கிறாங்க. உங்களுக்கு இங்கே தமிழ்நாட்டிலே போஸ்டிங் கிடைச்சிடும் இல்ல ராகவன்? தனது அடுத்த கவலையை கேள்வியாக கேட்டாள் மைதிலி. மைதிலி, முதலில் நான் அடுத்து வர மெயின் எக்ஸாம் அப்புறம் இன்டர்வியூ எல்லாம் நல்லா செய்து பாஸ் பண்ணணும். அதற்கு பிறகுதான் மற்றதெல்லாம். IPS ஆபீசரா ஆகணும் என்பது சின்ன வயதிலிருந்து எனக்கு இருக்கிற கனவு. அது நிறைவேற நீதான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும். செய்வதானே மைதிலி? சின்ன வயதிலிருந்தா? அப்போ என்ன இப்போ நீங்க குடுகுடு குளமா? 23 வயசுன்னு தானே சொன்னீங்க. ஜோக்கா? எனக்கு சிரிப்பே வரல. என்ன ராகவன், உங்களுக்கு நான் என்ன ஹெல்ப் பண்ண முடியும்? உன்னால மட்டும்தான் முடியும் மைதிலி. என்னால் உட்கார்ந்து படிக்க முடியல, கவனம் வேற எங்கெங்கேயோ போகுது. இது மாதிரி எனக்கு கவனம் சிதறினதே கிடையாது மைதிலி. மைதிலிக்கு இங்கே திக் திக் என்று அடித்து கொண்டது. இவன் என்ன சொல்ல வருகிறான்? ஒரு வேலையை செய்ய உட்கார்ந்தால் அதில் முழு மனதோடு ஈடுபடுவேன். இப்போ அது முடியல. பிலிம்ஸுக்கு முன்னாடியும் இப்படி இருந்தது, ஆனால் இப்போ இன்னமும் மோசமா இருக்கு. இப்படியே போய்கிட்டே இருந்தால் ரொம்ப கஷ்டம் மைதிலி. உன்னோடு சாட் மூலம் பேசுவதால் என் கவனம் சிதறுகிறது. இனி இதை நிறுத்தி விடலாம் என்கிறானா? முடியுமா தன்னால்? மெயின் எக்ஸாமிற்கு அப்புறம் இதை பற்றி யோசிக்க கூடாதா ராகவன்? பிளீஸ். அதுவரை எல்லாம் தாங்க முடியும்னு தோன்றல மைதிலி. அப்புறம் எக்ஸாம் கூட என்னால ஒழுங்கா எழுத முடியாம போகலாம். அது ஓகேவா உனக்கு? அவன் லட்சியத்தை கெடுக்கும் வேலையை அதுவும் அவன் மீது அக்கறை கொண்டவள் செய்யலாமா? அவன் முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கலாமா?
உங்க இஷ்டம் ராகவன். ரியலி? அப்பா, இப்பதான் எனக்கு மூச்சே வந்திருக்கு. எங்கே எப்போ மீட் பண்ணலான்னு சொல்லு. இது உன் இஷ்டம். சந்தோஷமாக பதில் தட்டி அனுப்பினான் ராகவன். நேரில் சந்திப்பதா? இதற்குத்தான் இத்தனை பீடிகை போட்டானா? நேரில் சந்திப்பதை குறித்து லேசாக எழுந்த தயக்கத்தை உதறி தள்ளிய மைதிலிக்கு முகம் பூவாக மலர்ந்தது. அதன் பிறகு இருவரும் கலந்து எங்கே எப்போது சந்திப்பதென முடிவெடுத்தனர். அந்த நாளை எண்ணி கனவுகள் காணும் போதே இதை அம்மாவிடம் சொல்ல வேண்டுமே, எப்படி எடுத்துக்கொள்வாரோ, அவர் என்ன சொல்வாரோ என்ற எண்ணமும் மைதிலிக்கு கூடவே எழுந்தது. தொடரும். இப்பதான் நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.